நீ வாத்தியாரா இருக்கிற தகுதியை எப்பவோ இழந்துட்ட ஜீவா. இனி இந்த ஸ்கூல்ல உனக்கு வேலை கிடையாது. இப்பவே இந்த குடிகார நாயை அடிச்சு வெளியே துரத்துங்க
என ஸ்கூல் ஆஃப் மேஜிக்கின் பிரின்சிபால் மார்க்ஸ் சொல்ல அதனை கேட்டு ப்ரொஃபசர் ஜீவா ஆடி போனான். விசித்திர மாயாஜால சாகச கலைகளை பயிற்றுவிப்பதில் நம்பர் ஒன்னாக விளங்கும் ஸ்கூல் ஆஃப் மேஜிக்கின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவில் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஜீவா மாயாஜால கலைகளில் கைதேர்ந்த ஆசிரியர். சில மாதங்களுக்கு முன்பு தான் பயிற்றுவித்த மாணவன் மாயாஜால சக்தியை பயன்படுத்தும் போது எதிர்பாராத விதமாக இறந்து போனதால் மிகவும் மனமுடைந்து விரக்தியில் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானான். அதன் பிறகு அந்த அகாடமியில் எவரும் ப்ரொஃபசர் ஜீவாவை மதிப்பதில்லை. புதிதாக சேரும் மாணவர்கள் கூட ஜீவாவை மாஸ்டராக ஏற்றுக்கொள்வதை அவமானமாக கருதினர்.
சார் ப்ளீஸ் அப்படி சொல்லாதீங்க. இனி நான் ஒழுங்கா இருப்பேன், என்ன நம்புங்க சார்.
ஸ்கூல் ஆனுவல் டேக்கு இப்படி ஃபுல்லா குடிச்சிட்டு வந்து நம்ம ஸ்கூல் மரியாதையை கெடுத்துட்டான். இவனெல்லாம் நம்பாதீங்க சார்
என ப்ரொஃபசர் ராத்தோர் கூறியதை கேட்டு ஜீவாவின் கண்கள் கோபத்தில் சிவந்தது.
என் மேல இருக்கிற வெறியில அநியாயமா அந்த அப்பாவி பையனை கொன்னுட்டியே, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டா. உனக்கு என் கையால தான் சாவு
என சொல்லி ப்ரொஃபசர் ராத்தோரின் கழுத்தை இருக்க பிடித்து அடிக்கப் போக நான்கைந்து பேர் ஜீவாவை தடுத்து நிறுத்தினர். ஜீவா இந்த நிலைமையில் இருக்க காரணமே ராத்தோர் செய்த சதிதான். ஜீவா எளிமையான வீட்டிலிருந்து கஷ்டப்பட்டு படிப்படியாக மேலே வந்தவன் என்பதால் ராத்தோருக்கு ஆரம்பத்திலிருந்தே ஜீவாவை பிடிக்காது. ஜீவாவை ஒழித்து கட்ட எல்லா வகையிலும் வேலையை பார்த்தான்.
ஸ்டாப் it Jeeva, குடிச்சிட்டு வந்து ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கியா? நீ தப்பா சொல்லி கொடுத்ததால தான் அந்த பையன் இறந்து போனான். இனியும் உன்னை வேலைக்கு வச்சா இந்த ஸ்கூலுக்கு எந்த ஸ்டூடெண்ட்டும் சேர மாட்டாங்க. நீ கிளம்பலாம்.
அப்படி சொல்லுங்க சார். மேஜிக், வர்மக்கலை, மார்ஷியல் ஆர்ட்ஸ்னு இதை பத்தி எதுவுமே தெரியாத இவனை மாதிரி வேஸ்ட் ஃபெலோலாம் மாஸ்டரா வச்சா இப்படிதான் ஸ்டூடெண்ட்ஸ் இறந்து போவாங்க.
யாரை பார்த்து ஒண்ணும் தெரியாதவன்னு சொன்னேன். தைரியம் இருந்தா என் கூட மோதிப்பாரு, அப்ப தெரியும் நான் யாருன்னு
என ஜீவா மிரட்டலாக சொல்ல அதனை கேட்ட ராத்தோர் இதற்கு தான் இத்தனை நாளாக காத்திருந்ததைப் போல
உன்னெல்லாம் ஒரே அடியில மண்ணக்கவ வச்சிருவேன். இன்னைக்கு நீயா நானானு மோதி பார்த்துருவோம், வாடா
என கோபமாக சொல்லிக்கொண்டு ஜீவாவின் முன்னே வந்து நிற்க அதை பார்த்த பிரின்சிபல் மார்க்ஸ்,
என்ன ரத்தோர், அவன் தான் குடிச்சிட்டு பிரச்சனை பண்றான்னு பார்த்தா நீங்களுமா?
சார் ப்ளீஸ் தடுக்காதீங்க. எனக்கும் இவனுக்கும் நடக்க போற போட்டியில யாரு திறமையான மாஸ்டர்னு இங்க வந்திருக்கிற எல்லாரும் முடிவு பண்ணட்டும்
என ராத்தோர் சொல்ல அதனை கேட்டு எதுவும் பேச முடியாமல் சரி என்பது போல் பிரின்சிபல் மார்க்ஸ் தலையாட்ட பெற்றோர், மாணவர்கள் மற்றும் ஆனுவல் விழாவிற்கு வந்திருந்த முக்கிய விஐபிகள் அனைவரின் முன்னிலையிலும் போட்டி ஆரம்பமானது. ஸ்கூல் ஆஃப் மேஜிக்கை பொறுத்தவரை ஒவ்வொரு மாணவரும் தங்களுக்கு தகுதியான ஆசிரியரை அவர்களே தேர்வு செய்து கொள்ளும் வழக்கம் இருந்தது. அதன்படி ஒவ்வொரு ஆண்டின் தொடக்கத்திலும் ஆசிரியருக்கான தகுதி போட்டி நடத்தப்படும். அதில் அதிக சக்தியும் திறமையும் கலைகளின் நுணுக்கங்களையும் கற்றுத் தேர்ந்த ஆசிரியர்களை தங்களின் மாஸ்டராக ஸ்டூடெண்ட்ஸ் தேர்வு செய்து கொள்வர். போட்டி ஆரம்பமானது. ஜீவா அரங்கின் நடுவே வந்து நின்று தன் கண்களை மூடி சிந்தனையை ஒருமுகப்படுத்தியபடி ராத்தோரை தாக்க சரியான அஸ்திரத்தை உருவாக்க முயற்சித்தான். அப்போது ஜீவாவை சுற்றி நீல நிற பாதுகாப்பு வளையம் உருவாக்கி தன் கைகளை உயர்த்தி ஏதோ சைகைகளை செய்தான். அடுத்த கணமே அங்கே யாரும் எதிர்பாராத விதமாக மந்திரநாகத்தின் சக்தியை உருவாக்கினான். அதனை பார்த்த ப்ரொஃபசர் மார்க்ஸ்,
மந்திரநாகமா? இவனால எப்படி இந்த சக்தியை உருவாக்க முடிஞ்சது
என்று நினைத்த பிரின்சிபல் ஷாக்காகி நிற்க, அப்போது எதிர்முனையில் இருந்த ராத்தோர் தன் கைகளை உயர்த்தி மந்திரத்தை உச்சரிக்க ராட்சச கழுகின் சக்தியை கொண்டு வந்து முன்னிறுத்தினான். அதனை பார்த்த அனைவரும் போட்டியில் யார் வெல்லப் போகிறார்கள் என்கிற ஆவலில் காத்திருந்தனர். அப்போது ஜீவா தன் மந்திரநாகத்தின் சக்தியை பெருக்கி பயங்கர விஷத்துடன் கூடிய நெருப்பினை ராத்தோரை நோக்கி எறிய, அடுத்த நொடி ராட்சச கழுகின் மூலம் ஒரு வித்தியாசமான வளையத்தை உருவாக்கி ஜீவாவை பயங்கரமாக தாக்க, அதனை தடுக்க முடியாமல் அந்தரத்தில் பறந்தபடி சுவற்றில் மோதி கீழே விழுந்தான் ஜீவா. ஏற்கனவே பலவீனமாக இருந்ததால் ஜீவாவால் எழுந்திருக்க முடியவில்லை. அப்போது மாயத்திரை ஜீவாவின் சக்தியின் அளவை பூஜ்ஜியம் என காட்ட, அதனை கண்டு அனைவரும் கேலியும் கிண்டலும் செய்து கைகொட்டி சிரித்தனர்.
இப்போ தெரியுதா யாரு திறமையான மாஸ்டர்னு? இப்போ சொல்லுங்க, நீங்க யார உங்க மாஸ்டரா செலக்ட் பண்ண போறீங்க? என்ன மாதிரி திறமைசாலியவா இல்ல இந்த குடிகார வாத்தியாரையா
என்று கேட்க, அப்போது அந்த அரங்கமே அதிரும்படி ப்ரொஃபசர் ராத்தோரின் பெயரை சொல்லி அனைவரும் ஆரவாரம் செய்தனர்.
ஜீவா? இதுக்கு மேலேயும் நீ இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பு.
சார் ஒரு நிமிஷம். இந்த அகாடமிக் ரூல்ஸ் படி ஒரு ப்ரொஃபசர் கிட்ட குறைஞ்சது ஒரு ஸ்டூடெண்ட் இருந்தாலும் அவரை நீங்க வேலையை விட்டு தூக்கக்கூடாதுன்னு தெரியும்ல?
கீழே விழுந்ததுனால மண்டை குழம்பி போச்சா ஜீவா? உங்ககிட்ட தான் ஒரு ஸ்டூடெண்ட் கூட இல்லையே.
சார் ப்ளீஸ், எனக்கு கடைசியா ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாளைக்குள்ள இங்க இருக்கிற மொத்த ஸ்டூடெண்ட்ஸையும் என் பக்கம் மாத்தி காட்டுறேன்.
என்னது, ஒரு நாள்ல எல்லாரையும் உன் பக்கம் மாத்த போறியா? இன்னைக்கு நீ அவமானப்பட்டதை பார்த்ததுக்கு அப்புறமும் யார் உன்கிட்ட சேருவா? ஒரு ஸ்டூடெண்ட் கூட உன்கிட்ட சேர மாட்டான். எந்த தைரியத்துல நீ இப்படிலாம் பேசுற?
என நக்கலாக சொல்ல, அதனை கேட்ட அனைவரும் ஜீவாவை பார்த்து சிரித்தனர்.
இந்த நூத்தம்பது வருஷம் வரலாற்றுல ஒரு ஸ்டூடெண்ட்டும் ஜீரோ பாயிண்ட்ஸ் எடுத்ததில்லை. இவ்வளவு கேவலமா தோத்த உங்ககிட்ட எந்த ஸ்டூடெண்ட் வந்து சேருவான்?
சார் நீங்க இந்த வாய்ப்பை மட்டும் எனக்கு கொடுங்க. ஒருவேளை இந்த சேலஞ்சில் நான் தோத்துட்டா நாளைக்கே நான் என் வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிடுறேன்.
என்று கெஞ்சி கேட்க அந்த அரங்கமே மயான அமைதியானது. பிரின்சிபல் மார்க்ஸ் யோசித்தபடி ரத்தோரை பார்க்க,
சரி, கடைசியா உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன். நீ சொன்ன மாதிரி மொத்த ஸ்டூடெண்ட்ஸையும் மாத்த வேணாம். நாளைக்கு ஒரே ஒரு ஸ்டூடெண்ட்டை மாத்தி காட்டு, அது போதும். இத்தனை நாள் கிளிக்காததா ஒரே நாள்ல எப்படி கிளிக்கிறேன்னு நானும் பாக்குறேன்.
என கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான் ரத்தோர். அரங்கிலிருந்த மாணவர்கள் ஜீவாவை ஒரு மாதிரி ஏளனமாக பார்க்க அது அவன் மனதை மிகவும் காயப்படுத்தியது. தன் வாழ்நாளில் இப்படி ஒரு அவமானத்தை ஜீவா கண்டதில்லை. அரங்கிலிருந்து வெளியேறிய ஒவ்வொரு மாணவர்களையும் தடுத்து நிறுத்தி தன்னிடம் சேரும்படி கேட்க ஒருவரும் சம்மதிக்கவில்லை.
நீ எல்லாம் ஒரு மாஸ்டராயா? ஏற்கனவே ஒரு பையனை கொன்னுட்ட. உன்கிட்ட நான் ஜென்மத்துக்கும் என் பையனை சேர்க்க மாட்டேன்.
இப்படி கேவலமா தோத்துட்டு எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு எங்க கிட்ட கேட்கிற? நாங்க ரத்தோர் சாரை மாஸ்டரா செலக்ட் பண்ணி ரொம்ப நேரமாச்சு, கிளம்பு
நீ எல்லாம் மாஸ்டரா இருக்க என்ன தகுதி இருக்கு? குடி போதையில திரியிற உன்கிட்ட யார் சேருவா?
என ஸ்டூடெண்ட்ஸ் ஜீவாவை சரமாரியாக அவமானப்படுத்தியது அவன் நெஞ்சை சில்லு சில்லாக கிழித்தது. விரக்தியில் அகாடமிக் அருகில் உள்ள ஆற்றங்கரையில் மது அருந்துவிட்டு விட்டத்தை பார்த்தபடி,
ச்சே, எல்லாம் இந்த குடியால வந்தது. நான் மட்டும் முன்ன மாதிரி ஃபார்ம்ல இருந்திருந்தேன்னா அந்த ரத்தோர ஒரு கை பார்த்திருப்பேன். எல்லார் முன்னாடி மானமே போச்சு.
என்று சொல்லி புலம்ப அப்போது மக்களின் அலறல் சத்தம் கேட்டு திடுக்கிட்டு திரும்பி பார்த்தான் ஜீவா. அங்கே அணையின் மதகு உடைந்து புழுதியும் மண்ணும் கிளம்பிக் கொண்டு காட்டாற்று வெள்ளம் சீறி பாய்ந்து வந்து கொண்டிருந்ததைக் கண்டு மிரண்டு போனான். வீடுகளும் உடைமைகளும் அடியோடு அடித்து செல்லப்பட கண் இமைப்பதற்குள் அந்த காட்டாற்று வெள்ளம் ஜீவாவையும் இழுத்துச் சென்றது. சில கம்பிகளும் கூரான பொருட்களும் ஜீவாவின் உடம்பை ஆங்காங்கே கிழித்துக் கொண்டு செல்ல ரத்தம் பீறிட்டு வந்தது. அப்போது சிறிது தூரத்தில் வெள்ளம் ஒரு ராட்சச பள்ளத்தை நோக்கி விழுவதைக் கண்ட ஜீவா எப்படியாவது தன்னை காப்பாற்றிக் கொள்ள முயற்சிக்க, ஆனால் அது முடியவில்லை. ராட்சச பள்ளம் நெருங்க நெருங்க ஜீவாவுக்கு பயம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. காட்டாற்று பள்ளத்தில் விழும் சத்தத்தை கேட்கும் போதே அடிவயிற்றில் புலியை கரைத்தது போல் உணர்ந்தான். இனி தான் உயிருடன் இருக்கப் போவதில்லை என நினைத்து தன் கண்களை இறுக்க மூடிக்கொள்ள ராட்சச பள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு ஐநூறு அடி பள்ளத்தில் விழுந்தான் ஜீவா. விழுந்த கணம் காட்டாற்றின் வேகத்தால் அதல பாதாளத்திற்கு இழுத்து செல்லப்பட மூச்சு விட முடியாமல் திணறினான். மேலே வர எவ்வளவு முயற்சித்தும் அவனால் வர முடியவில்லை. ஜீவாவின் இதய துடிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பித்தது. தன் சுயநினைவை இழக்கப் போகும் அந்த நேரத்தில் ஏதோ ஒரு குரல் ஜீவாவை அழைத்தது போல உணர்ந்தான். மிகவும் சிரமப்பட்டு தன் கண்களை திறந்து பார்க்க அப்போது பாறைகளின் இடுக்கில் தங்க நிறத்திலான ஒளி மின்னிக் கொண்டிருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனான். ஜீவா மெதுவாக அதன் அருகே சென்று பாறைகளை நகர்த்த அங்கே தங்கத்திலான புத்தகத்திலிருந்து கண்ணை கூசும் அளவிற்கு ஒளி நாலா பக்கமும் வீசியது. மெதுவாக அந்த புத்தகம் தானாக மேலெழும்பி ஜீவாவின் கையில் வந்தது. அடுத்த கணம் ஜீவாவின் இதய துடிப்பு சீராகியதைக் கண்டு வியந்து போனான். அவனால் அதனை நம்ப முடியவில்லை. அப்போது வேகமாக அந்த புத்தகத்தின் பக்கங்கள் ஒவ்வொன்றாய் தானாக புரட்டி நூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் பக்கத்தை வந்தடைந்தது. அதிலிருந்த குறிப்பை படித்த ஜீவா அதிர்ச்சியில் ஆடிப்போனான். ஜீவா அதிர்ச்சியாகும் அளவிற்கு புத்தகத்தில் என்ன கண்டான்? இறக்கும் தருவாயில் இருந்த ஜீவா உயிர் பிழைத்தது எப்படி? அந்த அதிசய புத்தகத்தில் இருக்கும் மர்மம் என்ன? ஜீவா தன் சக்திகளை திரும்ப பெற்று ராத்தோரை தோற்கடிப்பானா? ஒரே நாளில் ஜீவா நிகழ்த்தப் போகும் வியப்பூட்டும் சாகசங்களை அறிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இந்த அட்டகாசமான கதையை இலவசமாக கேளுங்க. மாஸ்டர்.